இதுவரை நம்முடைய வாழையடி வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் அழுத்துங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு நறுமணம் கமழும் குறுந்தொகை. தொடர்ச்சியாக அறிவியல் மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு செய்திகளை கேட்டு கேட்டு சோர்வுற்றுள்ள உங்கள் செவிகளுக்கு சற்று வித்தியாசமான உணவுதான் இன்றைய பதிவு. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என்று துவங்குகின்ற ஒரு குறுந்தொகை பாடல்தான் இன்றைய பதிவின் கருப்பொருள். சுமார் 50 வயதை கடந்த அனைவரும் பார்த்து ரசித்த ஒரு பழைய படம் திருவிளையாடல். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பில் வெளிவந்த படத்தில் ஒரு காட்சியில் இந்த பாடல் விரிவாக வருகிறது. சுவையான இந்த காட்சியை காண விரும்புபவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுத்துள்ள பகுதியை பார்த்து ரசியுங்கள். இந்த திரைப்படத்தில் வருகின்ற காட்சியின்படி சனி பிறகு நீண்ட வாதத்திற்கு பின்பு சம்மதித்து பாடலை வாங்கிச் சென்று மன்னரிடம் பாடி கூறுவதல்ல என்று தெரியும். ஆனால் பதிவிற்கு தொடர்புடைய முன்னுரை தேவை என்பதால் இதை குறிக்க வேண்டியதாகிவிட்டது. தற்போது முக்கியமான பகுதிக்கு வருகின்றேன். அந்த தருமிக்கு இறைவனால் எழுதி தரப்பட்ட பாடல் குறுந்தொகை என்ற பாடல் தொகுப்பில் இருக்கிறது. இந்த பாடலின் ஆசிரியர் இறையனார் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இறைவனே இயற்றிய பாடல் என்று இதன் பொருள். தற்போது அந்த பாடல் வரிகளையும் அதன் பொருளையும் பார்ப்போம். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கிளிய நட்பின் மயிலியற் சிறியேற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே. இதுதான் அந்த பாடல் வரிகள். முதலில் இந்த பாடல் எந்த சூழலில் பாடப்பட்டது என்று தெரிந்து கொள்ளுங்கள். தலைவியை விட்டு பிரிந்து சென்ற தலைவன் மீண்டும் தன் தலைவியை சந்திக்க வருகின்றான். பொய் கோபத்துடன் ஊடல் கொள்கிறாள் தலைவி. அவளை சமாதானப்படுத்துவதற்காக தலைவன் பாடிய பாடல் வரிகள்தான் இவைகள். இருவரும் சந்தித்து கொண்டது ஒரு சோலை பகுதி. அங்கு வண்டு ஒன்று ரீங்காரமிடுகிறது. அந்த வண்டிடம் பேசுவதாக இந்த பாடல் வரிகள் அமைந்துள்ளன.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என்ற வரியின் செய்தி என்னவென்றால், மலைகள் தோறும் அலைந்து திரிந்து பலவித மலர்களை நாடிச் சென்று தேனை சேகரிக்கும் தினசரி வாழ்க்கையை வாழும் அழகான சிறகுகளை உடைய வண்டே, உன்னிடம் ஒரு கேள்வி என்பது போல பாடல் துவங்குகிறது. காமம் செப்பாது கண்டது மொழிமோ என்ற வரியின் பொருள், காமம் செப்பாது என்றால் இரண்டு வகையில் பொருள் கொள்ளலாம். அதாவது உனக்கு விருப்பமானது என்பதற்காகவும் அல்லது எனக்கு மகிழ்ச்சி தரும் என்று விரும்பியும் பதில் கூறாமல் உண்மை எதுவோ அதனை கூறு என்று பொருள் தருகிறது. பாடலின் கடைசி 4 வரிகள் பயிலியது கிளிய நட்பின் மயிலியர் சிறிய அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே. இந்த வரிகளின் பொருள் என்னவென்றால், ஏ வண்டே, இதுவரை நீ பல மலர்களில் உள்ள தேனை சேகரித்து இருக்கின்றாய். எனவே உனக்கு மலர்களின் மணம் பற்றி நன்கு தெரியும். அவ்வாறு நீ அறிந்து கொண்ட மலர்களில் இந்த என்னுடைய தலைவியின் கூந்தல் நறுமணத்தை விஞ்சுகின்ற மணமுடைய மலர்கள் ஏதும் உண்டா என்ற கேள்வியை முன்வைக்கின்றான் தலைவன். அதாவது தன் தலைவியின் கூந்தலின் நறுமணம் எந்த பூக்களுடனும் ஒப்பிட முடியாதபடி சிறப்புடையது என்ற முடிவுடன் தான் இந்த கேள்வியை கேட்கின்றான். மேலும் தலைவியினுடனான என் தற்போதைய உறவு ஏதோ இப்பிறவியில் அமைந்தது என்று எண்ணிவிடாதே. இவளுடைய நட்பு பல பிறவிகளில் ஒன்றாய் பயணித்து இணைந்து வாழ்ந்ததால் வந்த நட்பு. அது மட்டுமல்ல, இவளுடைய அழகு மயிலின் சாயலை ஒத்து இருக்கிறது. அது மட்டுமல்ல, அடர்த்தியான நேர்த்தியான வெண்முத்து பல் வரிசையை உடையவள் என்று கூறி பாடல் அமைகிறது. தலைவியை சிறப்பித்து தலைவனின் கூற்றாக வருகின்ற இந்த குறுந்தொகை பாடலைத்தான் பரஞ்சோதி முனிவர் தன்னுடைய திருவிளையாடல் புராணம் என்ற நூலில் தர்மிக்கு பொற்கிளி ஈந்த படலம் என்ற பகுதியில் பதிவு செய்தார். இந்த திருவிளையாடற் புராணம் என்ற நூலை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படத்திலும் இக்காட்சி வைக்கப்பட்டது. இந்த பாடல் மூலம் இறைவன் உணர்த்துகின்ற ஒரு தத்துவ உண்மை என்னவென்றால், நம் உடல் பஞ்சபூத கலவையால் ஆனது. அதில் நிலம் என்பது நம்முடைய எலும்புகள், தசைகள் மற்றும் தலைமுடியை குறிக்கும். நிலத்திற்கு இயற்கையிலேயே நறுமணம் உண்டு. எனவே நிலத்தின் கூறாகிய கூந்தலுக்கும் நறுமணம் இயற்கையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற செய்தியை நிறுவுவதற்காக இறைவன் அமைத்த பாடல்தான் மேற்கூறிய பாடல். இலக்கிய சுவையோடு இறையியல் கூறும் தத்துவத்தையும் சேர்த்து புரிந்து கொள்வது மிகவும் சிறப்பு. இந்த பதிவு குறித்த திரைப்பட காட்சிகளை டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் இணைத்துள்ளேன். விருப்பமுடையவர்கள் கண்டு ரசிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.
வாழையென வந்ததிரு கூட்ட மரபினில் யான் ஒருவன் அன்றோ வகையறி.